குருநானக் ஜெயந்தி நாடு முழுவதும் சீக்கியர்களால் கொண்டாடப்படுவது. சீக்கிய மதத்தின் நிறுவனர் மற்றும் 10 சீக்கிய குருக்களுள் முதல் குரு குருநானக். இறையருள் பெற்ற குரு மூலம் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை அறிந்து அவனை அடைய முயல்வது மனித வாழ்வின் குறிக்கோள் என்று சீக்கிய சமயம் கூறுகிறது. இந்த சீக்கிய சமயத்தை தோற்றுவித்தவர்தான் குருநானக். கடவுளை ஒளி வடிவில் கண்டவர்தான் குருநானக். கடவுள் இருப்பதை உணர்த்திய இவர் உருவ வழிபாடுகளை தவிர்த்து வந்தார். சீக்கியத்தை தோற்றுவித்த குருநானக்கும் இறைவனை ஒளி வடிவில் கண்டதாக வரலாறு கூறுகிறது. அவர் வகுத்த வழிகளுக்கே சீக்கிய சமயம் என்று பெயர். இந்து சமய சின்னமாக ஓங்காரம் எனும் ஓம் இருப்பது போன்று சீக்கிய சமயத்தினர் தங்களது சமய சின்னமாக இக் ஓங்காரம் எனும் ஒளியை ஏற்றுள்ளனர். சீக்கியர்களோட முதல் குருவான அந்த மதத்தோட ஸ்தாபகருமான குருநானக்கோட 550வது பிறந்த நாளை முன்னிட்டு பாகிஸ்தான் அரசு நினைவு நாணயத்தை வெளியிட்டிருக்காங்க. அவருக்கு மரியாதை செலுத்துற விதமா ஏர் இந்தியா விமானத்துல 550வது கொண்டாட்டங்கள் குறித்து எழுதப்பட்டிருக்கு. சீக்கிய மதத்தை தோற்றுவித்தவரும் முதல் குருவுமான குருநானக் இன்றைய பாகிஸ்தான்ல லாகூர் பக்கத்துல இருக்கிற டல்வாண்டின்ற கிராமத்துல பிறந்தவர். ஒரு சாதாரண நடுத்தர இந்து குடும்பத்துல பிறந்த குருநானக் சிறு வயது முதலே ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்டிருந்தாரு. பல மதங்கள் குறித்து கற்கிறதுல ஆர்வமா இருந்தாரு. அவரோட தந்தை உள்ளூர் வரி வசூல் செய்யற பணியில ஈடுபட்டிருந்தாரு. தொடக்கத்துல அவரோட தந்தையோட வழித்தடத்துல செல்ல தொடங்கிய குருநானக் அதன் பின்னர் அதை விடுத்து ஆன்மீகத்துல முழுவதுமா ஈடுபட துவங்கினாரு. சிறு வயது முதலே அதிகமான அளவு தியானங்கள்ல ஈடுபட்டு வந்தாரு. தன்னோட 11வது வயதுல இந்து மதத்தோட சம்பிரதாயத்தின்படி புனித நூல் அணிவதை ஏற்க மறுத்துட்டாரு. இது போன்ற அடையாளங்களை வச்சு மனிதர்களை தீர்மானிக்கிறத ஏற்கல அப்படின்னு அன்னைக்கே தவிர்த்துட்டாரு. தன்னோட பிறந்த சகோதரியோட திருமணத்திற்கு பிறகு சுல்தான்பூர் போய் அங்க வசிச்சுட்டு வந்த குருநானக் தினமும் காலை நேரங்கள்ல அருகாமையில இருக்கக்கூடிய நதிக்கரை ஓரம் சென்று தியானத்துல ஈடுபடுறதையும் வழக்கமா கொண்டிருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு வழக்கமான நாள்ல தான் குருநானக் திடீர்னு 3 நாள் காணாம போயிட்டாரு. பின்னர் மீண்டும் திரும்பி வந்த அவரு வாய் திறந்து பேசுவதற்கே நீண்ட காலம் எடுத்துக்கொண்டது. அவரு பேச தொடங்கிய போது இந்து முஸ்லிம்னு எந்த மதங்கள் குறித்தும் இல்லாம வேறு ஒரு புதிய மதம் குறித்து பேச தொடங்கினாரு. அதுல மனிதர்கள்ல ஜாதி மத பேதம் இல்லாம ஏற்றுக்கொள்ளும் ஒரு மதம் குறித்து பேசினாரு. அதுல கடவுள் பெயரை மந்திரமா சொல்லப்படுது. குருமார்களோட வாழ்க்கையும் போதனைகளும் பக்தி பாடல்களா உலவுகின்றது. உருவ வழிபாடு, கபட வேடம், மந்திரம், மாயம் இது எல்லாமே உடன்பாடு கிடையாது. இப்படியான ஒரு புதிய மதம் குறித்து அவர் பேச தொடங்கினாரு.
அந்த மதத்தை தான் சீக்கிய மதம் அப்படின்னு அழைத்தாங்க. இதை பின்பற்றுபவர்கள் சீக்கியர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. 1499ஆம் ஆண்டு அவரோட 30வது வயதுல ஞானம் பெற்று தெய்வீக நிலையை அடைந்தாரு. அன்றில இருந்து அன்பு குறித்தும் கடவுளோட போதனைகள் குறித்தும் தியானத்தின் வழி கடவுளை அடைதல் குறித்தும் குருநானக் உலகின் பல பகுதிகளுக்கும் சென்று இது குறித்து விளக்க தொடங்கியிருக்காரு. இவரோட இந்த பயணத்துல திபெத், தென்னிந்தியா, பூடான், பாக்தாத் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் சென்று மக்களை சந்திச்சு பிரசங்கம் செஞ்சிருக்காரு. மக்களிடையே நிலவி வந்த மூட நம்பிக்கைகளை களைந்திருக்காரு. மதத்தால் வேறுபட்டு கிடந்த மக்களிடையே அன்பை விதைச்சு ஒன்றுபடுத்தியிருக்காரு. நாம் கடவுளின் பாதையை பின்பற்ற வேண்டும், அது மதங்களால் ஆனது அல்ல, அன்பு வழியிலான பாதை என்று விளக்கம் அளிச்சிருக்காரு. மத ஒற்றுமைக்கு மகத்தான சேவை செஞ்சவர் குருநானக். இவரோட போதனைகள் யாவும் அன்பை வலியுறுத்தியே சொல்லப்பட்டது. இதனாலேயே சீக்கிய மதம் இவரோட காலத்துல விரைவாக பரவியது. இந்து, முஸ்லிம் என்ன உட்பட பல ஆன்மீக கலாச்சாரங்களை கொண்ட மக்களும் இவரோட இந்த புதிய மதத்துல விரைவா இணைஞ்சிட்டாங்க. இவரோட போதனைகள் அடங்கிய புனித நூல் தான் குரு கிரந்த சாஹிப். உலக மக்கள் அனைவருமே ஒரே மாதிரியானவர்கள் என்று வலியுறுத்தியவர் தான் குருநானக். மேலும் உதவி செய்தல், மோசடி இல்லாத நேர்மையான வாழ்வு, எல்லா நேரங்களிலும் கடவுளை தியானித்தல், முன்னோர்களை மதிக்க வேண்டும், இந்த கொள்கைகளை கடமையாக்கினாரு. சீக்கியர்களின் புனித நூலாக கருதப்படுவது குரு கிரந்த சாஹிப். ஒரு மதத்திற்கு எப்படி புனித நூல் இருக்கின்றதோ அதே போல் சீக்கியர்களுக்கான புனித நூல் குரு கிரந்த சாஹிப். சீக்கிய மதத்தின் 10வது சீக்கிய குருவான குரு கோவிந்த் சிங் இனி வேறு குரு வேண்டாம், சீக்கிய வேதமான குரு கிரந்த சாஹிப் என்ற வேத நூலே குரு, அதையே வழிபட வேண்டும் என்ற முறையை கொண்டு வந்தார். சீக்கியர்களுக்கு உருவ வழிபாடு இல்லை. இவர்களுக்கு அடுத்து குருமார்கள் தோன்றவில்லை. இவரே இறுதி. இதன் பிறகு வெளியானதுதான் இந்த குரு கிரந்த சாஹிப் புனித நூல். 1430 பக்கங்கள் கொண்டது. குர்முகி எழுத்துக்களால் இது எழுதப்பட்டது. குருத்வாரா என்பது சீக்கிய சமயத்தவர்களின் வழிபாட்டு தலமாகும். குருத்வார் என்பதற்கு குருவை அடையும் வழி என்பது பொருள். குரு கிரந்த சாஹிப்பை வாத்திய பின்னணியுடன் சீக்கியர்கள் குருத்வாராக்களில் பாடுவர். குர்பானி இசையில் இவை பாடப்படும். குர்பானி என்பது கடவுள் கட்டளைகளின் புனித நூல் என அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு சீக்கியனும் தனது வாழ்க்கையில் கட்டாயமாக 5 விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என சீக்கியர்களின் 10வது குருவான குரு கோவிந்த் சிங் சீக்கியர்களுக்கு உத்தரவிட்டார். இவை ஆங்கிலத்தில் 5K எனலாம். அவை தலைமுடி, கேஷ், வெட்டப்படாத தலைமுடி வைத்துக் கொள்ள வேண்டும். கங்கா, மரத்தால் செய்யப்பட்ட சீப்பு.
காரா இரும்பு வளையல் என பொருள். கச்சோரா பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பருத்தி உள்ளாடை. கிர்பன் இடுப்பில் தொங்கவிடப்படும் ஒரு வகை கத்தி அல்லது வாளை குறிக்கும். சீக்கியர்கள் தலையில் அணியும் முண்டாசு போன்ற துணி டர்பன் என்று அழைக்கப்படுகிறது. 12 மற்றும் 13 வயதில் ஒரு சிறுவனுக்கு அவனது மாமாவால் முதல் தலைப்பாகை சீரோடும் சிறப்போடும் தரப்படுகிறது. அதற்கு தஸ்தார் பந்தி என்று பெயர். உலகம் முழுவதும் சீக்கியர்கள் வாழும் பகுதிகளில் உள்ள குருத்வாராக்களில் லங்கர் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். லங்கர் என்பது பொது சமையலறை. விழா நாட்கள், வெள்ளம், பூகம்பம், வறட்சி போன்ற தேசிய இடர்பாடுகளின் போது இவ்வகை சமையலறைகள் அமைக்கப்பட்டு துன்பத்தில் சிக்கியுள்ள மக்களுக்கு வழங்குவதற்காக உணவு தயாரித்து வழங்கும் அறை. இந்த முறையை குரு அமர்தாஸ் அறிமுகப்படுத்தினார். இவர் சீக்கியர்களின் மூன்றாவது குருவாகும். சீக்கிய பண்டிகை நாட்களில் குருத்வாராக்களில் கூட்டம் கூடுவதால் திறந்தவெளி லங்கர்கள் அமைக்கப்படும். சீக்கியர்களின் மிக முக்கிய புனித தலம் மற்றும் உலக புகழ்பெற்ற கோவில் ஹர்மந்திர் சாஹிப், பொற்கோவில், கோல்டன் டெம்பிள் என அழைக்கப்படுகிறது. இது சீக்கியர்களின் மிக பழமையான குருத்வாராகும். சீக்கியர்களின் நான்காம் குருவான குரு ராம்தாஸ் என்பவரால் அமைக்கப்பட்ட இந்த கோவில் இந்தியாவில் அமிர்தசர் நகரில் அமைந்துள்ளது. குருநானக்கை சந்திக்க பல புகழ்மிக்கவர்களும் சென்று வந்தாங்க. ஆனா எப்போதுமே தன் வாழ்நாள்ல பரிசு பொருட்கள் பெறத தவிர்த்துட்டே வந்தாரு. ஆன்மீகம் முற்றிலும் மக்களுக்கு இலவசமா போதிக்கப்பட வேண்டும் என்பதிலையும் எந்த பொருளாதார தேவைகளையும் சார்ந்து இருக்க கூடாது என்பதையும் தீவிரமா நம்பினாரு. குருநானக்கோட கடவுள் குறித்த போதனைகள்ல கடவுள் உருவமற்றவன், இறப்பிற்கு அப்பாற்பட்டவன் போன்ற கருத்துக்களை முன் வச்சாரு. அதே போல இவருடைய போதனைகள் உலக மாயை குறித்தும் வஞ்சகம் விடுதலை குறித்தும் கூறுது. குருநானக் பிறந்த நாளுக்கு 2 நாட்களுக்கு முன்பே குருத்வாராக்கள்ல தொடர்ந்து 48 மணி நேரம் புனித நூலான குரு கிரந்த சாஹிப் வாசிக்கப்படும். வீட்லயும் கூட வாசிப்பாங்க. குருநானக் பிறந்த நாளன்று அதிகாலை 4 மணி முதலே சீக்கிய பக்தி பாடல்கள், புனித உரைகள் வாசிக்கப்பட்டு விழா தொடங்கும். அன்றைய நாள் முழுக்க ஆங்காங்கே இருக்கிற குருத்வாராவில லங்கர் எனப்படுற சமையலறையில அறுசுவை உணவு தயாரிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்களுக்கு பரிமாறப்படும். இந்த நாள்ல உலகெங்கும் இருக்கக்கூடிய சீக்கிய குருத்வாராக்கள் வண்ண வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்படும். இந்த நிலையில தற்போது குருநானக்கோட 550வது பிறந்த நாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில சீக்கியர்கள் அதற்காக பிரம்மாண்டமா தயாராகிட்டு வராங்க. இந்த 550வது பிறந்த நாளை சிறப்பிக்கிற வகையில பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கான் நினைவு நாணயத்தை வெளியிட்டிருக்காரு. குருநானக் உயிர் நீத்த இடம் பஞ்சாப் மாகாணத்திற்கு உட்பட்ட கர்தாப்பூர்ல சமாதியா பாதுகாக்கப்பட்டு வழிபாடுகள் நடைபெற்றுட்டு வருது. குருநானக் தேவோட 550வது பிறந்த நாள் நவம்பர் 12ஆம் தேதி கொண்டாடப்படுது. இதை ஒட்டி பாகிஸ்தான்ல உள்ள சீக்கிய குருத்வாராக்களுக்கு செல்லக்கூடிய இந்திய பக்தர்களோட வசதிக்காக இந்தியா பாகிஸ்தான் அரசுகளால் அமைக்கப்பட்ட கர்தார்பூர் பாதையை திறந்து வைக்க நவம்பர் 8ஆம் தேதி பிரதமர் மோடி பஞ்சாப் போகிறாரு. இந்த கர்தார்பூர் பாதை வழியாக அன்றாடம் 5000 இந்திய பக்தர்களுக்கு அனுமதி அளிக்க பாகிஸ்தான் அரசு தீர்மானிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் எல்லையில இந்த பாதையை அந்நாட்டின் பிரதமர் இம்ரான் கான் நவம்பர் 9ஆம் தேதி திறந்து வைக்கிறாரு.